என்னப்பா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆள் இல்லை ஆள் இல்லை. நீங்கள் ஒரு வணக்கத்துக்கே இவ்வளோ பேர் வெளியே வந்துட்டாங்களே. இது என்ன புத்துலேருந்து எறும்பு வெளியே வர்ற மாதிரி வராங்க? ஒரு வேளை வெளியில் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ சவுண்டோடு இருக்காங்க. இருக்கட்டும். அது இங்கே இருக்கிற மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். உடுக்கை இழந்தவன் கைப்போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று இருக்கு. இப்போ நான் குடிகாரன் ஆகிட்ட போது அந்த நேரத்தில் கூட என் உடுக்கை இழந்துட்ட உடனே என் இடுக்கண் அவ்வளோ உஷாராக பிடிக்குது, பிடிக்க முடியல, அது நழுவி கீழே விழுந்துடுது. அதுதான் இந்த கதையினுடைய ஒரு வரி எழுதியிருக்கார் ஐயா அவர்கள். இது எவ்வளோ மதி மங்கிய மாலை நேரத்தில் மதிமங்கிய வேளையில் கூட நம்ம மதியை வந்து உஷாராக வைங்கோ அப்படின்றதுக்காக தான் இந்த வரிகளை அவர் சும்மா திறன்பட அழகாக உங்களுக்காக நான் எழுதுறேன்னு சொல்லி அவர் முன் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடலெல்லாம் வெற்றி பெறத்துக்கு, இந்த படத்தை வெற்றி பெறத்துக்கு நீங்கள் எப்படி இவ்வளோ பேர் ப்ரீவியஸ் ஷோ பார்க்குறதுக்காக வந்திருக்கீங்களோ ஆடியோ ரிலீஸுக்கு, அதே மாதிரி நீங்கள் தேட்டர்லேயும் ஃபுல்லாக வந்து எங்களுடைய படத்தை பார்த்து வாழ்த்தி வணங்கணும். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Good evening, everyone. The thing is, I don't know Tamil, so I can convey in English.